BluePix நேயர்களுக்கு வணக்கம். இப்போ சமீபத்தில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன பார்க்கப்படுகிறதுனா, இந்த சோஷியல் மீடியாவோட இம்பேக்ட் அண்ட் இந்த election strategies, லைக் அவர் இந்த பிரசாந்த் குமார் கிஷோர் அவர்கள் போன்றவர்களுடைய இம்பேக்ட் இந்த தேர்தலில் எப்படி இருக்குது என்பது ஒரு முக்கியமான க கரு கருப்பொருளாக பார்க்கப்படுகிறது. அதில் பார்த்தீங்கன்னா, இந்த சோஷியல் மீடியா என்பது வந்து ஒரு மிகப்பெரிய மக்களுடைய சிந்தனையை மடைமாற்றம் செய்யக்கூடிய வகையில் வந்துட்டு அதை மிகப்பெரிய சக்தியாக மாற்றியவர்கள் என்ப யார் என்று பார்த்தீங்கன்னா, அதில் we have to admit that B J P has gained an upper hand in this. நீங்கள் இன்றைக்கி வந்துட்டு அவர்களுடைய கள நிர்வாகிகள் அல்லது கள பணியாளர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து திட்டமிட்டு பயிர் பயிர் பயிற்சிக்கப்பட்டு இந்த சோஷியல் மீடியாவில் எப்படி அவர்கள் செயல்பட வேண்டும் என்பது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய, அவங்க வந்துட்டு ஒரு WhatsApp university or social media university, I T wing என்பது வந்து மற்ற கட்சிகளுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்கிறது. ஆகவே அவர்களுடைய அந்த இம்பேக்ட் வந்து நீங்கள் இல்லைன்னா தவிர்த்து தவிர்த்துட்டு போக முடியாது, கடந்துட்டு போக முடியாது. ஏன்னா அவங்க தீர்மானிக்கக்கூடிய அந்த நேரேஷன் இந்த தேர்தலில் எது கருப்பொருளாக ஆகப் போகிறது, அதாவது இந்த மதம் சார்ந்த பிரச்சனை கருப்பொருளா, இல்லது வாழ்வியல் சார்ந்த பிரச்சனைகள், இல்லை தனிப்பட்ட மனிதர்களுடைய பொருளாதார வளர்ச்சி தான் தேர்தலை தீர்மானிக்கக்கூடிய விஷயங்களா, இல்லது தேசத்தை கட்டமைக்கக்கூடிய அந்த வலுவான ஒரு அந்த எக்கனாமிக் ஃபேக்டர், இதெல்லாம் காரணியா என்பதை தீர்மானிக்கக்கூடிய அளவில் வந்து இந்த social media is making a big impact என்பது மறுக்க முடியாத விஷயம். ஆனாலுமே இந்த இம்பேக்ட் என்னதான் நீங்கள் உருவாக்கினா கூட தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய, சராசரி மனிதனுடைய சிந்தனை அவன் வாழ்வியல் சார்ந்த ஒரு விஷயத்தை பார்ப்பான் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆகவே எவ்வளவுதான் இந்த சோசியல் மீடியா இம்பேக்ட் உருவானா கூட அந்த சராசரி மனிதன், சாமானிய மனிதனுடைய முடிவினை தீர்மானிக்கக்கூடிய விஷயங்கள் அவனை சார்ந்த அந்த பொருளாதார நிலை, அவனை சார்ந்த அந்த சமூகம் சார்ந்த அந்த எஜுகேஷன் அல்லது நம்ம மெடிக்கல் ஃபெசிலிட்டி, இந்த road ஃபெ facility or economic factors, இது போன்ற காரணிகள் வந்து இந்த தேர்தலை முடிவெடுக்கும் முடிவு முடிவு அதாவது தனிப்பட்ட மனிதன் முடிவெடுக்கக்கூடிய நிலையில் அமையும். அதே போன்று இந்த election ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அது வந்து after the arrival of Prashant Kumar Prashant Kishor ஒரு மிகப்பெரிய இம்பேக்டை உருவாக்குனதாக சொல்கிறார்கள். அது சற்றேறக்குறைய ஒற்றுக்கொ ஒத்துக்கொள்ள வேண்டிய விஷயம்தான். ஏன்னா டூ தௌசண்ட் ஃபோர்டீன் எலெக்ஷனில் இந்த P K has played a vital role என்பது எல்லாருமால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயம். ஆனால் காலப்போக்கில் நீங்கள் எவ்வளவுதான் வந்து ஒரு பிராண்டை ப்ரமோட் பண்ண, நீங்கள் உங்களுக்கு தெரியும் பல்வேறு பிராண்ட் வந்துட்டு கோடிக்கணக்கான முதலீடுகளை செய்து உருவாக்கப்பட்ட பிராண்ட் எப்படி தோல்வியுற்றிருக்கிறது என்பது நீங்கள் பெரிய, அதாவது ஒரு கார்ப்பரேட் strategy யாக இருக்கலாம், இல்லது பொலிட்டிக்கல் strategy யாக இருக்கலாம், அது வந்து மக்களை சரியாக சென்றடையாத நிலையில் பொய்யான பிம்பங்களை கட்டமைக்கும் போது நிச்சயம் வந்து அந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து வெற்றி பெற வெற்றி பெறவதில்லை வெற்றி பெறுவதில்லை. காரணம் என்னன்னா, மக்களிடம் அந்நியப்பட்டு விட்டு போனீர்கள் என்றால் நீங்கள் எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் ஒரு ப்ராடக்டை வந்து நீங்கள் உங்களால் வந்து சக்ஸஸ்ஃபுல் ப்ராடக்டாக மாற்ற முடியாது. ஏன்னா அப்படி நீங்கள் எல்லாத்தையும் தான் தீர்மானிக்க முடியும். ஒரு election ஸ்ட்ராட்டஜிஸ்டால ஒரு தேர்தலை தீர்மானிக்க முடியும். பணம், அப்புறம் நம்மளுடைய அந்த artificialintelligence, இதெல்லாம் ஒரு வைட்டல் ரோல் இப்போ இருக்குது. ஆனால் இதையெல்லாம் கடந்து இந்த ஜனநாயகத்தில் வந்து மனிதன் எண்ணம், மனித சிந்தனை, மனிதனுடைய வாழ்வியல் நடைமுறைகள், இப்படி போன்ற விஷயங்கள் பல்வேறு ஃபேக்டர் வந்து அனுமானிக்க முடியாத விஷயங்களாக இருக்கிறது. அது எப்போ வெளிப்படும்? அந்த தேர்தல் நேரத்தில் அந்த நொடி பொழுது எடுக்கக்கூடிய முடிவுகள் நிச்சயம் பார்த்தீங்கன்னா அதுதான் தீர்மானிக்கப்பட போகுது. நீங்கள் எவ்வளவுதான் கட்டமைச்சாலும், ஒரு தேர்தலையுடைய நேரேட்டிவை நீங்கள் எவ்வளோதான் மாத்துறதுக்கு முயற்சி செய்தாலும், அதுக்கு மிகப்பெரிய உதாரணம், சமீபத்திய ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா கர்நாடகா தேர்தல். கர்நாடகா தேர்தலில் ஒரு மிகப்பெரிய அந்த ஒரு கட்டமைப்பு வந்து அவர்களுக்கு வந்து செயல்பட்டது. அதையெல்லாம் மீறி மக்கள் தெளிவாக தீர்ப்பளித்தார்களா இல்லையா? ஆகவே அந்த தேர்தல் வந்து ஒரு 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 நீங்கள் ஒரு ரிசல்ட்டாக எடுத்துக்கலாம். நீங்கள் மக்களுடைய எண்ண எண்ண ஓட்டத்தையும் சிந்தனையையும் நீங்கள் மாற்ற முடியாது, மடைமாற்றம் செய்ய முடியாது என்பது அந்த தேர்தல் ஒரு உதாரணம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்லேயும் பார்த்தீங்கன்னா, சாரி டூ தௌசண்ட் ஃபோரில் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து India ஷைனிங் கேம்பெயின் வந்து அன்றைய தினம் திரு வாஜ்பாய் அவர்களால் மிகப்பெரிய அளவில் முன்னெடுக்கப்பட்டது. ஆனால் அன்றைய தினம் பா வாஜ்பாய் அவர்கள் ஒரு ஜனநாயக ஆக சிறந்த ஒரு ஒரு பண்பாளர், ஆக சிறந்த ஒரு அரசு. நம்மளுடைய சமகாலத்தில் பார்த்தீங்கன்னா கான்டெம்பரரி பாலிடிக்ஸில் வந்து Vajpayee is one one of the unparalleled leaders. அவர் வந்துட்டு இந்த இந்த ஜ ஜனநாயகத்திலும் இந்த அரசியலமைப்பு சட்டத்திலும் ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவர். அவர் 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 வந்து தோற்று போனார். ஏன்னா வந்து அந்த செயல்பாடுகள், அந்த அவர்களுடைய அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் வெற்று கோஷங்களாக இருந்ததாக மக்கள் கருதினார்கள். அவங்க ஏன்னா India ஷைனிங்னு ஒரு மிகப்பெரிய கேம்பெயினை முன்னெடுத்தினாங்க, அப்போ வந்து தோல்வியை சந்திச்சாங்க. இன்றைய தினம் அதை விட மிகப்பெரிய அளவில் வந்து இந்த artificial intelligence, poll strategist and narration setting, இது மக்களுடைய சிந்தனையை மாற்றக்கூடிய நேரேஷன்ஸ், இது மாதிரியான பலவிதமான யுக்திகளை கையாண்டாலும் கூட I still believe that தனிப்ப ஒரு ச ஒரு சராசரி மனிதனுடைய சிந்தனையை வந்து நீங்கள் அவ்வளோ எளிதாக மடைமாற்றம் செய்துவிட முடியாது. அவன் தீர்மானிக்கக்கூடிய அந்த சரியான தருணத்தில் நிச்சயம் தீர்மானிப்பான். அந்த தீர்மானம் இன்றைய தினம் bjp அரசாங்கம் தோற்கடிக்கப்படும் என்பதுதான் உறுதியாக நான் நம்புகிறேன்.
ஓகே, நீங்க சொன்ன மாதிரி பாஜக தான் சோஷியல் மீடியால கிங்குன்னு சொல்றீங்க. ஆனா இன்னைக்கு அதை பின்பற்றி இன்று இருக்கக்கூடிய திமுக ஆகட்டும், அதிமுக ஆகட்டும், bjp தமிழ்நாடு ஆகட்டும், எல்லா ஏன் உங்க கட்சி ஆம் ஆத்மி ஆகட்டும், எல்லாருமே சோஷியல் மீடியாவை டிபெண்ட் பண்ணி தானே இருக்கீங்க. அந்த பிரசாந்த் கிஷோருக்கு வந்து டிமாண்ட் இருந்துகிட்டே இருக்குல்ல. பிரசாந்த் கிஷோர் இல்லாம எலெக்ஷனை சந்திக்கவே முடியாதா? நீங்க அவருக்கு கொடுக்குற ரெண்டாயிரம் கோடி சொல்றாங்க, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அமௌண்ட், சட்டன் அமௌண்ட், அதை வந்து நீங்க தேர்தல் அறிக்கையில கரெக்டா சொல்லியும் அதை நிறைவேற்றுறதுக்கான வழிமுறைகளை நீங்க பார்க்கலாம்ல.
இல்லை, அதுதான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு strategy அமைக்கும் போது நிச்சயமாக வந்துட்டு ஒரு வல்லுநர் வந்து ஒரு strategy அண்ட் ஐடியா உங்களுக்கு கொடுக்கலாம். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாராலையும் எல்லா விதமாக இப்போ கலைஞர் வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக இருந்தார் என்றால் அவர் மக்களினுடைய மனதை நன்கு அறிந்தவர் அவர். அதே மாதிரி திரு செல்வி ஜெயலலிதா அவர்களும் நம்ம சமகாலத்தில் பார்த்தீங்கன்னா அவர்களும் மக்களுடைய என்ன என்ன ஓட்டத்தை படித்தவர்கள், அவர்களுடைய தேவைகளை அறிந்தவர்கள், எந்த விஷயத்தை ரீச் பண்ணால் நம்ம வந்து மக்களுடைய இதை செயல்படுத்த முடியும், வெற்றி பெற முடியும் என்ற அந்த அந்த ஃபார்முலாவை அறிந்தவர்கள். அதே போன்று தான் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் சற்றேறக்குரிய அந்த அளவில் வந்துட்டு modi அவர்களும் தொடர்ந்து செயல்படுறார். ஆனால் இங்கே ஒரு பெரிய modi அவர்களுக்கும் இந்த ரெண்டு நான் குறிப்பிட்ட தலைவர்களுக்கும் வித்தியாசம் என்னன்னா, அவர்கள் வந்து இதை எக்ஸிக்யூட் பண்ணாங்க, மக்கள் நலன் சார்ந்த அரசியலை முன்னெடுத்தாங்க. ஆனால் இன்றைய தினம் modi அவர்கள் வந்து மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை முன்னெடுக்கிறார் என்றால் இல்லை. அவர் எதை முன்னெடுக்கிறார் என்றால் அவரை அவர் பேசுவது ஒன்றும் செயலில் எங்க போறாங்கன்னா மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை மீறி அவர்கள் முன்னெடுக்கிறது எதை அவர்கள் முன்னிறுத்துகிறார் என்றால் மதம் சார்ந்த விஷயங்களை முன்னெடுத்துக்கிறார் நிறுத்துகிறார்கள். மக்களிடையே அந்த பிரிவினையை முன்னெடுத்து முன்னெடுக்கிறார்கள். அதுதான் வித்தியாசம். அப்ப அவங்க என்ன அதை சக்சஸ் ரேட்டா எதை கருதுறாங்கன்னா, இந்த மதம் சார்ந்த அரசியலை முன்னெடுக்கும் போது இந்த இந்திய தேசம் இந்து தேசமாக மாற்றப்பட வேண்டும் என்றது அந்த முன்னெடுப்பு அதிகமாக இருக்கிறது. அதை வந்து நம்மளுடைய இந்த பல்வேறு இன மக்கள் இனமா இனம் இனம் மொழி கலாச்சாரம் போன்ற அனைத்தையும் இணைந்து செயல்படக்கூடிய இந்திய தேசத்து மக்கள் அதை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள், ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதுதான் யதார்த்தம்.
இல்ல, அதெல்லாம் சரி, சோஷியல் மீடியாவை டிபெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னு நான் முன்வைத்த கேள்விக்கான பதில்.
சோஷியல் அதுதான் சொல்றேன். சி இன்னைக்கு வந்துட்டு டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ன்றது தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். எஸ், அதனோட இம்பாக்ட் இல்லைன்னா நான் சொல்ல வரல. பட் அது மட்டுமே தீர்மானிக்காது, அதை மீறி இந்த மக்களுடைய எண்ணமும் சிந்தனையும் இருக்கும் என்பதுதான் நான் சொல்லக்கூடிய கருத்தாக பார்க்கிறேன். நீங்கள் என்ன அது அதாவது ஒரு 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 எக்ஸ்பர்ட், ஒரு வல்லுநர் வந்து பல்வேறு விஷயங்களை எல்லாம் அணுகி தான் அவங்க வந்து ஒரு strategy யை இவால்வ் பண்ண போகிறாங்க. அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. அது சோஷியல் மீடியாவாக இருக்கட்டும், இல்லை ஐடி விங்காக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து மக்களுடைய எண்ணத்தை அடிப்படை என்னன்னா மக்களுக்கு என்ன தேவை, அந்த விஷயத்துல தான் நான் மாறுபடுறேன். நீங்கள் எவ்வளவுதான் ஒரு சிந்தனையை புகுத்துனா கூட மக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஏற்றுக்கொள்ளாத ஒரு சிந்தனையை வந்து அவர்களிடம் புகுத்த முடியாது என்பது யதார்த்தம். அது அது வந்து it will attract ஒரு ஒரு segment of people. But
But at the same time சில விஷயத்தை தொடர்ச்சியா வலியுறுத்தி சொல்லும் பொழுது மக்கள் வந்து ஒரு மாதிரியான மனநிலை கொண்டு ப- செல்லப்படுகிறார்கள்ல.
இல்லை, அதை தான் சொல்கிறேன். அந்த கடந்த பத்தாண்டு காலமாக அவங்க அதை தான் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. கடந்த பத்தாண்டு காலமாக பத்தாண்டு காலமாக இந்த சிந்தனையை தான் அவர்கள் முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு அதாவது பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்றது ஒரு யதார்த்தமான ஒரு விஷயம். நீங்கள் எவ்வளவுதான் ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொன்னாலும் fact is always a fact. நீங்கள் என்ன பொய் சொன்னாலும் அந்த பொய் பொய்யாக தான் பார்க்கப்படும். ஒரு கா கொஞ்ச நாள் வந்து அந்த பொய் வேணால் உண்மையாக தெரியலாம். ஆனால் அந்த பொய் வந்து காலம் கடந்து செல்ல செல்ல it will be exposed. அதனால தான் சொல்கிறேன், இந்த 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 மீடியாவுடைய தாக்கமும் இல்லை சோசியல் மீடியாவோட தாக்கமும் எவ்வளோ தான் இருந்தால் கூட பத்திரிகைகள் கூட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன நினைக்கிறாங்க, இன்றைக்கி ஒட்டுமொத்தமாக பத்திரிகைகள் வந்து மிகப்பெரிய அதாவது இருட்டடிப்பு செய்யக்கூடிய நிலையில் இருக்குது. இன்றைய தினம் ஒட்டுமொத்த குறிப்பாக தமிழகம் தவிர்த்த மற்ற மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த அனைத்து வித மீடியாக்களும் என்ன நேரேஷனை செட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, நாறு நானூறு தே இது தொகுதிகளை வந்து bjp வெற்றி பெறும் அப்படின்னு யார் சொன்னா? modi சொன்னார். ஆனால் அந்த கருத்தை நீங்கள் எல்லா பத்திரிகையாளர்களும் அதை முன்னெடுத்து செல்லுறீங்க. மற்ற அந்த எதிர்கட்சிகளுக்கான பிளாட்ஃபார்ம் நீங்கள் தர்றதில்லை. அவர்களுடைய செயல்பாடுகளை வந்து you are continuously undermining the other other parties. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எப்படி rahul gandhi யை வந்துட்டு நீங்கள் பப்புன்னு கட்டமைப்ப கட்டமைச்சதும், அதே போன்று திரு கெஜ்ரிவால் அவர்களை பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அவர் ஊழலில் ஈடுபட்டு விட்டார் என்ற எந்தவித மெட்டீரியலும் இல்லாமல் இல்லாமல் நீங்கள் கட்டமைக்கப்படுகிறீங்க. அப்போ அந்த இடத்துல வந்து இந்த நிலை வந்து தோற்கடிக்கப்படும். அப்போ வந்து அது மாதிரியான ஒரு செயல்பாடு வரும்போது இந்த மாதிரி prashant kishore போன்ற ஸ்ட்ராட்டஜிஸ்ட் நமக்கு தேவையா? தேவை என்று என்றால் அவர் அதாவது இது வந்து this election and this politics involve so many factors. நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது, டைனமிக்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதில் ஒரு ரோல் அவருக்கு இருக்குமா? நிச்சயமாக இருக்கும். ஒரு எக்ஸ்பர்ட்டுக்கு இருக்குது. இப்போ நம்ம பல்வேறு அமைச்சர்களே வச்சுருக்கிறோம். அதில் ஒரு ஒரு அமைச்சர் மட்டும் சார்ந்து இருந்துட முடியுமா? நிச்சயமாக முடியாது. It is it's it's a collective work. அது போன்ற ஒரு ரோல் வந்துட்டு prashant kishore முன்னெடுக்கலாமே தவிர அவர் ஒருவரால் அது போன்ற ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் மட்டுமே இந்த தேர்தலை தீர்மானிக்க முடியாது என்பதுதான் எனக்கு நான் அறிந்தவன் மக்களுடைய எண்ணங்கள் அப்படிதான் இருக்கும்.
இதே மாதிரி இந்த தேர்தலில் artificialintelligence வந்து பெரிய ரோல் பண்ணுன்றாங்க. அதாவது நீங்க சொல்றது சொல்லாதது சொல்லாதது செய்யாதது எல்லாமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல கொண்டாட முடியும்னு ஒரு ஒரு காவல்துறை அதிகாரியே சொன்னாரு. இது அது மட்டும் இல்ல, இது எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இது பல ஆபத்துகளையும் பல ஒரு நெகட்டிவான விஷயத்தை கொண்டு வரும்ல.
எஸ், அது டெக் அதாவது எந்த ஒரு தொழில் சார்ந்த ஒரு வளர்ச்சியும் வந்து பார்த்தீங்கன்னா it it will have a good and bad impact. சரிங்களா? எந்த ஒரு அற அதாவது அர அதாவது த- அறிவியல் வளர்ச்சி பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருந்துட்டுருக்கு. தொடர்ந்து உங்களுக்கு தெரியும், எல்லா எல்லா மீடியமே வந்துட்டு ஆரம்ப கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு எதிர்ப்பை சந்திக்கும், அதுக்கப்புறம் ஒரு அக்செப்டன்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் அது தொய்வடையும். அது மாதிரி இந்த ஆர்டிஃபிஷியல் இன் இன்டெலிஜென்ஸும் வந்துட்டு ஒரு ஸ்டேஜில் கடந்து போகும். It will definitely it will have an impact. இப்போ வந்து ரொம்ப ஈஸியாக ஒரு கேரக்டர் அசாசினேஷன் பண்ணலாம். நீங்கள் இப்போ இந்த டீப் ஃபேக் வீடியோஸ் போட முடியும், இந்த கே இதில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் ஆனாலும் இந்த மனித மனம், மனித சிந்தனை, மனிதன இது எல்லாமே மனிதனுடைய அறிவியல் கண்டுபிடிப்புகள் தான். It has got its own limitations. நீங்கள் என்னதான் வந்துட்டு ஆஹ், மனிதனுடைய மனங்களையும் கருத்தாளங்களையும் கடந்து உருவாக்கணும்னு நினச்சா கூட அது it has got the its own limitations. அது ஒரு ஸ்டேஜோட தான் நின்றுரும். அதுக்கு ஆகவே வந்துட்டு இப்போ தற்சமயத்துக்கு it will have an impact, but அதையெல்லாம் கடந்து தான் மனித இனம் கடந்து வந்திருக்கிறது, தொடர்ச்சியாக செயல்பட்டு இருக்கிறது. நம்முடைய மூவாயிரம் நாலாயிரம் வளர்ச்சி ஆண்டுகால, அதாவது வ- நம்மளுடைய எவல்யூஷன் ஆஃப் ஹியூமன் ஹியூமனுடைய இதை ஜெனட்டிக்ஸை பார்த்தீங்கனாலும், எவல்யூஷன் ஆஃப் ஹியூமனுடைய க்ரோத்தை பார்த்தாலும் அப்படி தான் இருக்குது. நம்ம பத்து வருஷத்துக்கு முன்னாடி கூட நினைத்து பார்க்க முடியாத வளர்ச்சி இன்றைய தினம் அடைந்திருக்கிறோம். அதேமாதிரி அடுத்த பத்து ஆண்டுகளில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி கூட இருக்கலாம். ஆனால் இது எல்லாம் ஒரு ஈக்குவல் ஈக்குலிபிரியம் வந்துட்டு அஹ், தொடர்ந்து இங்கே நடைபெற்று தான் இருக்குது. ஆகவே இது இம்பேக்ட் இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக இருக்கும். ஆனால் அதையும் மீறி மனித அஹ், சமூகமானது வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமாக பார்க்கப்படுகிறது.
உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி ஜூட்.